குப்பைமேனி இது ஒரு நல்ல விஷமுறிவு மருந்து. இது எத்தனை பேருக்கும் தெரியணும் தெரியல, தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களை சார்ந்து ஒரு நாலு பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா கிராமத்தில் நம்ம இருக்கிறோம்னா எந்த நேரத்தில் குளவி, தேள், பூரான், பாம்பு எது எங்கேருந்து எப்படி கடிக்கும்னு தெரியாது. அதுக்காக நம்ம உடனே மருத்துவமனைக்கும் செல்ல முடியாது. அதுவும் நம்மக்கிட்ட இருக்கிற இந்த குப்பை மேனி வச்சு எங்கே வேணாலும் இது கிடைக்குது. இதை வச்சு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அந்த விஷத்தை எடுத்துட முடியும். குளவியோ தேலோ பூரானோ இதை கடிச்சா வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இது வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். பல தடவை என்னால் குளவி கடிச்சிருக்கு, தேள் கடிச்சிருக்கு. இதுக்காக நான் எந்த மருத்துவமனைக்கும் நான் போக கிடையாது. ஏன்னா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தேய்ச்சாலே நமக்கு இது போதுமானது. பாருங்கள், இந்த தலையை பிடுங்கி நல்லா உள்ளங்கையில் வந்து கசக்குங்க தலையை. அது ஏன்னா அந்த சாரும் கீழே போகக்கூடாது. அந்த தலையை வச்சு தேய்ச்சாலும் அந்த தலையோட சாறு உள்ளே போகாது, அந்த கடிப்பட்ட இடத்துல வந்து அது போகாதுன்றதுக்காக தான் தலையை வந்து கையில் நல்லா கசக்குங்க. கசக்கிட்டு அந்த கடித்த இடத்துல சின்ன துவாரம் இருக்கும், அந்த இடத்துல போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த மாதிரி தேய்ங்க. நம்ம கடிச்சதாவே கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஒரு பொருள் தான் இது. கடித்த இடத்துல நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வீடு பக்கம் இருக்குது அப்படின்னா கல் உப்பு எடுத்துக்கோங்க, தூள் உப்பு வேண்டாம். கல் உப்பு எடுத்து நுணுக்கி அதோட மஞ்சள் தூள் சேர்த்து இந்த குப்பைமேனி தலையையும் சேர்த்து நல்லா மூணுத்தையும் நல்லா போட்டு கசக்கி மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் நீங்கள் தேய்ச்சாலே போதுங்க. குளவி, தேள், பூரா இந்த மாதிரி அனைத்து அந்த விஷ ஜந்துக்களுடைய அந்த விஷத்தை வந்து நல்லா இறங்குறத நம்மளால் உணர முடியுது. அந்த விஷம் ஏறதை நம்மளால் எப்படி உணர முடியுதோ அந்த மாதிரி இதை தேய்க்கும் பொழுது அந்த விஷம் இறங்குறது கண்டிப்பாக நம்மளால் உணர முடியுது. கண்டிப்பாக அவசியம் இது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. மேற்கொண்டு பாம்பு கடித்தா மட்டும் ஹாஸ்பிட்டல் போங்க. இது முதல்.